வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பெரும் வருமான வரி விலக்குகளுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு மற்றும் ஒரு நற்செய்தியாக ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு கூட்டத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரெப்போ வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக நிர்ணயித்துள்ளது. இதன் மூலம் வீட்டுக்கடன், வாகன கடன் என அனைத்து கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறைந்து இஎம்ஐ தொகை குறைய உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு முதன்முறையாக வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்ந்துள்ள வேளையில் சாமானிய மக்களுக்கு கடனுக்கான இஎம்ஐ பெரும் சுமையாக இருக்கும். இந்த வேளையில் ரெப்போ விகித குறைப்பு இஎம்ஐ வாயிலாக சில நிதி ஆதாரத்தை சாமானிய மக்களுக்கு கிடைக்க செய்யும். இதேபோல் வங்கிகள் இந்த வட்டி விகித குறைப்பின் நன்மையை முழுமையாக கொடுக்க வேண்டிய கட்டாயமில்லை. வங்கிகளின் முடிவின் அடிப்படையில் கடனுக்கான வட்டி விகிதம் குறையும். எனவே வீட்டுக்கடன், வாகன கடன் தனிநபர் வாங்கியவர்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தலைமையிலான நாணய கொள்கை குழு கூட்டம் பதினோரு கூட்டங்களில் தொடர்ச்சியான வட்டி விகிதத்தை மாற்றாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வட்டி விகித குறைப்பு தனிநபர் கடன்கள், வீட்டு கடன், வாகன கடன் உள்ளிட்ட கடன்களை பெற்றவர்களுக்கு இஎம்ஐ குறைவதால் பெரும் மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர். ரிசர்வ் வங்கி ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா பொறுப்பேற்றதை தொடர்ந்து முதல் நாணய கொள்கை கூட்டத்தில் அனைவரும் எதிர்பார்த்தபடியே ரெப்போ விகிதத்தை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக நிர்ணயித்துள்ளது. இதோடு எஸ்டிஎஃப் எனப்படும் ஸ்டாண்டிங் டெபாசிட் ஃபெசிலிட்டி, அதாவது நிலையான வைப்பு வசதி விகிதம் ஆறு சதவீதமாகவும், எம்எஸ்எஃப் எனப்படும் மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி மற்றும் வங்கி விகிதம் ஆறு புள்ளி ஐம்பது சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாத கொள்கை கூட்டத்தில் வங்கிகளின் பண இருப்பு விகிதம், அதாவது சிஆர்ஆர் விகிதம் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து நாலு சதவீதமாக நிர்ணயித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் வங்கிகளின் கடன் வழங்கும் திறன் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும் என ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது. அதே நேரத்தில் பொருளாதார ஆய்வறிக்கை ஆறு புள்ளி நாலு சதவீத வளர்ச்சியை கணித்துள்ளது. தேசிய புள்ளியியல் அலுவலகம் கணிப்பும் இதற்கு இணையாக கணித்துள்ளது. ரிசர்வ் வங்கி கொள்கை கூட்டத்தின் முக்கிய முடிவுகள்: குறுகிய கால கடன் விகிதம், அதாவது ரெப்போ விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக உள்ளது. ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு முதல் வட்டி விகித குறைப்பாக உள்ளது. கடைசியாக மே மாதம் இருபது இருபதில் குறைப்பு செய்யப்பட்டது. நடுநிலை பணவியல் கொள்கை நிலைப்பாட்டை தொடர நிதியாண்டு இருபத்தி ஆறுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் நாலு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்த பணவீக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் நாலு புள்ளி இரண்டு சதவீதமாக குறையும் என கணிக்கப்பட்டிருக்கு. உணவு பணவீக்க அழுத்தங்கள் குறிப்பிடத்தக்க மென்மையை அடையும் வாய்ப்பு உள்ளது என்றும் முக்கிய பணவீக்கம் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வங்கிகளுக்கு bank டாட் இன் என்ற இணைய டொமைன் பெயரும் வங்கி அல்லாதவற்றுக்கு ஃபின் டாட் இன் என்ற டொமைன் பெயரும் இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கு. உலக பொருளாதார பின்னணி இன்னும் சவாலானதாகவே இருப்பதாக ரிசர்வ் வங்கி கூறுகிறது. இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து வலுவாகவும் மீள்தன்மையுடனும் உள்ளது என்றும் சிஏடி நிலையான மட்டத்திற்குள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு அறுநூத்தி முப்பது புள்ளி ஆறு பில்லியன் டாலராக இருந்தது என்றும் இது பத்து மாதங்களுக்கும் மேலான இறக்குமதி பாதுகாப்பும் அளிக்கிறதும் என்றும் கூறப்பட்டுள்ளது.